இன்றைய தினம் பெண்களை குறித்து குர்ஆன் என்ன சொல்கின்றது, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் பெண்களோடு எப்படி அணுகினார்கள், பெண்களின் மூலமாக இந்த சமூகத்திற்கு என்ன விதமான சிறப்புகளை எல்லாம் சொன்னார்கள் என்பதை பற்றி தான் புரிந்து உணர்வது அவசியம். ஹதீஸிலே பார்த்தோமேயானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த பெண்களையும் குறித்து சிறப்புப்படுத்தி கூறினார்கள். அல் பின்து பரக்கா, பெண் குழந்தை பிறந்தாலே அது அந்த வீட்டிற்கான பரக்கத் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். முந்தைய காலத்தில் எல்லாம் பெண்கள் பிறந்தாலே குழி தோண்டி புதைக்கின்ற வழக்கம் இருந்து வந்தது. இஸ்லாம் வந்ததற்கு பிறகு போட்டி போட்டுக்கொண்டு பெண் குழந்தைகளை வளர்ப்பதற்காக வேண்டி முண்டியடித்து கொண்டு வந்தார்கள். அப்படி ஒரு சமூகத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்தார்கள். வீட்டில் பரக்கத் வேண்டுமா, பெண் குழந்தைகளிடம் அது இருக்கிறது என்பதாக சொல்லி ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமைப்படுத்தினார்கள். முதலிலே பெண்கள் தங்களை எந்த அளவிற்கு அல்லாஹு தாலாவிடத்திலே சிறப்புப்படுத்தி காண்பிக்க வேண்டும், குர்ஆனிலும் ஹதீஸிலும் எந்த அளவிற்கு பெண்களுக்கு அல்லாஹு தாலா இடம் கொடுத்திருக்கிறான் என்பதை சிந்தித்து உணர வேண்டும். குர்ஆனில் ஒரு இடத்தில் வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்காக எதையும் நீங்கள் இணை வைக்காதீர்கள் என்று சொல்லிய பிறகு அல்லாஹ் வேறு எதையும் சொல்லவில்லை. இரண்டாவது கட்டத்தில் பெண்களை, அதிலும் குறிப்பாக தாயை அந்த இடத்தில் அல்லாஹு தஆலா முற்படுத்தி சொல்கின்றான். வபில் வாலிதைன் இஹ்சானா, பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள். அதுக்கு அடுத்தபடியாக உலகத்திலே மிகப்பெரிய ஒரு வேலை, மிகப்பெரிய ஒரு பணி என்னவென்றால் பெற்றோரிடத்தில் நல்ல ஒரு பெயரை வாங்க வேண்டும். அதிலும் குறிப்பாக தந்தையை விடவும் தாயிடத்திலே இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் வருத்தி சொல்வது இதுதான், பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்க வேண்டும். பிள்ளைகளும் தந்தையை விடவும் தாயிடத்திலே அதிகமான முறையில் ஈடுபாடுடனும் ஒழுக்கத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்கின்றது. ஒரு முன்மாதிரியான தாய் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு 5 விஷயத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த 5 விஷயத்தை யார் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆக்கி கொண்டார்களோ அந்த தாய் உலகத்திலே மிகவும் ஒரு சிறந்த பெண்ணாக மாறிவிடுவாள். ஒரு தாயும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் உள்ள உறவு எப்போதிலிருந்து ஆரம்பிக்கிறது? ஒரு தாய் கர்ப்பத்திலே குழந்தையை சுமப்பதிலிருந்து ஆரம்பிக்கிறது. கர்ப்பத்தில் குழந்தை உண்டானதிலிருந்து அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இந்த தாய் அப்போதிலிருந்தே செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த குழந்தை வெளியே பிறந்ததற்கு பிறகு ஈமான்தாரியாக பிறக்கும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. நமது இந்தியாவிலே சுல்தானுல் ஹிந்த் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய இறை நேசர் ஹாஜா மொய்தீன் சிஸ்தி அவர்கள் அஜ்மீரில் அடங்கியிருக்கிறார்கள்.
ஒரு நாள் டெல்லியிலிருந்து லாகூர் வரைக்கும் நடைப்பயணமாகவே அவர்கள் என்ன செய்கிறார்கள், செல்கிறார்கள். போகின்ற வழியிலே எந்த விதமான பேச்சும் இல்லை, எந்த விதமான பிரச்சாரமும் இல்லை. அவர்களின் திருமுகத்தை பார்த்து சுமார் 90,000 நபர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். வெறும் பார்வையிலே மட்டும் அல்லாஹு தஆலா இஸ்லாம் ஆகக்கூடிய பாக்கியத்தை அங்குள்ள மக்களுக்கு கொடுக்கின்றான். சுமார் 90,000 பேர். இந்த அதிசயத்தை அவர்களாலே நம்ப முடியவில்லை. வீட்டிற்கு வந்து தாயிடம், அம்மா, இன்னைக்கு நான் நடைபயணமாக வந்தேன், எந்த விதமான குர்ஆன் வசனங்களையோ ஹதீஸுகளையோ எந்த உபதேசமும் நாம் செய்யவில்லை, என் முகத்தை பார்த்தவாறே இஸ்லாத்தை ஏற்றார்களே, எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது என்பதாக ஹாஜா முஹைதீன் சிஸ்தி அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அவருக்கு அந்த தாய் சொன்ன வார்த்தை மிகவும் முக்கியமானது. இது ஒன்றும் அதிசயம் இல்லை மகனே, இப்படி நடக்கும் என்று எனக்கு முன்னாலே தெரியும். உன் முகத்திற்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு வசீகரத்தை வைத்திருக்கிறான் என்று எனக்கு முன்னாலே தெரியும். ஏனென்றால் கர்ப்ப காலத்திலே நான் உன்னை சுமக்கின்ற பொழுது சாதாரணமாக சுமக்க மாட்டேன், எப்பொழுதும் ஒழுவுடனேயே இருப்பேன். எப்பொழுதெல்லாம் ஒழு முறிகின்றதோ ஒழு உடனே செய்து விடுவேன். அது கோடைகாலமாக இருந்தாலும் சரி, குளிர்காலமாக இருந்தாலும் சரி, நான் எப்பொழுதும் சுத்தத்துடனே இருந்ததின் காரணமாக அந்த பரக்கத் இன்று உன் வாழ்விலே வெளிப்படுகின்றது. இது முதல் காரணம். இன்னும் ஒன்று, நான் கர்ப்பத்திலே இருக்கின்ற பொழுது, உன்னை கர்ப்பத்திலே நாம் சுமக்கின்ற பொழுது என் பேச்சாலும் என் செயலாலும் ஒருபோதும் அல்லாவிற்கு நான் மாறு செய்ததே கிடையாது. இந்த இரண்டு விஷயம்தான் உன்னை இவ்வளவு தூரத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னார்கள் ஹாஜா மொஹிதீன் சிஸ்தி ரஹ்மஹுல்லா அவருடைய தாயார். உண்மைதான், வெளியில் தாய் என்ன செய்கிறார்களோ அதன் பிரதிபலதான் வயிற்றிற்குள் இருக்கும் அந்த குழந்தைக்கு வெளிப்படும். இன்றளவிலும் கூட உலகத்தில் புத்திசாலிகள் என்று நாம் எடுத்தோமே ஆனால் யூதர்களை சொல்லலாம். என்னதான் அவர்கள் இஸ்லாத்தின் மீது விரோதம் கொண்டாலும் குரோதம் கொண்டாலும் அவர்களை போன்ற ஒரு புத்தி அறிவு யாருக்கும் கிடையாது. அவர்களிடத்தில் இருக்கின்ற கர்ப்ப காலத்தில் மனைவியை அவர்கள் எப்படி அணுகுவார்கள் என்றால் மூன்று விஷயத்தை சொல்லித் தருவார்கள். முதலில் டிவி, மொபைல் எதுவும் தரமாட்டார்கள். இது யூத கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்கின்ற விஷயம். டிவி, மொபைல் எதையும் பார்க்கக்கூடாது. கர்ப்ப காலத்திலே அந்த மனைவிக்கு மிகவும் கஷ்டமான கணக்குகளை போடச் சொல்லி பயிற்சி கொடுப்பார். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, அதிகமாக புத்தகங்களை வாங்கி கொடுத்து அதை படிக்க சொல்வான். மூன்றாவது, எப்பொழுதும் அழகிய காட்சிகள், பச்சை நிறங்களாக எதுவெல்லாம் இருக்கிறதோ அந்த இயற்கை காட்சிகளை பார்க்க வேண்டும் என்பதாக தன் மனைவிக்கு ஏவுவான். இது போன்ற மூணு விஷயங்களை யூத சமூகத்தில் இப்போ வரைக்கும் அதை பின்பற்றி வருவதின் காரணமாக பிறக்கின்ற குழந்தைகள் புத்திசாலிகளாக பிறக்கிறது என்பதை நம் வரலாற்றின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். அப்போ கர்ப்ப காலத்திலிருந்தே இஸ்லாம் சொல்வதை போன்று ஒரு தாய் அவர்களுக்கான பொறுப்பை உணர்ந்து கர்ப்ப காலத்தில் சுமக்கின்ற பொழுதே சிந்தித்து உணர வேண்டும், ஒழுவோடு இருக்க வேண்டும், பாவங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இது தாய்க்கு இஸ்லாம் சொல்கின்ற முதல் ஒரு கட்டளை.
இரண்டாவதாக, குழந்தை பிறந்து விட்டது. குழந்தைக்கு பால் ஊட்டக்கூடிய அந்த காலத்திலே ஒரு தாய் எப்படி இருக்க வேண்டும்? அந்த சமயத்தில் என்னவெல்லாம் செய்கின்றோமோ அதுவெல்லாம் அந்த குழந்தைக்கு பிரதிபலிக்கும். இமாம்களில் இமாம் ஜுவைனி ரஹிமஹுல்லா அவர்கள் மிகவும் பிரபலமானவர்கள், அதிகமான உபதேசம் செய்யக்கூடியவர்கள், ஹாஃபிதுல் குர்ஆன். ஒரு நாள் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சருகுதல் ஏற்படுகின்றது. மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சருகுதல். கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்ல முடியவில்லை, சட்டங்களுக்கான தீர்வுகளை காண முடியவில்லை. அப்படியே ஸ்தம்பித்து போய் அவர் அமர்ந்து விடுகிறார். அப்போது அவர்களை மாணவர்களில் ஒருவர் கேட்கிறார், உஸ்தாத் அவர்களே, எப்பொழுதும் நீங்கள் கல்வியில் உயர்ந்து இருப்பீர்களே, இன்று கேட்கப்படுகின்ற எந்த ஒரு கேள்விக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியவில்லையே, என்ன காரணம், ஏன் என்பதாக மாணவர்கள் கேட்கிறார்கள். அப்போ ஜுவைனி ரஹ்மஹுல்லா சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஒரு நாள் என்னுடைய தாயாரிடத்தில் சொன்னார்கள், நான் வெளியே ஒரு தேவைக்காக வேண்டி சென்றிருந்தேன். உன்னை பக்கத்து வீட்டு ஒரு பெண்மணியிடம் பார்த்துக்கொள் என்பதாக ஒப்படைத்து சென்றேன். அந்த நேரம் பார்த்து நீ அழுது விட்டாய். உடனே அந்த பெண்மணி நான் வருவதற்கு முன்பாக உனக்கு பால் கொடுத்து விட்டாள். எனக்கு தெரிந்து அந்த பெண்மணி ஏதேனும் ஒரு ஹராமான விஷயத்தை சாப்பிட்டு இருக்க வேண்டும், அல்லது அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்திருக்க வேண்டும். நான் உன்னை கர்ப்பத்தில் சுமந்ததிலிருந்து உனக்கு பால் குடிக்கின்ற வரைக்கும் ஒரு சின்ன தவறு கூட செய்யவில்லை, ஒழுவுடனே எப்போதும் கொடுத்திருப்பேன். அந்த பெண்மணி அப்படி செய்திருப்பார் போல என்பதாக சின்ன வயதில் எனக்கு தாய் சொன்ன ஞாபகம் இருக்கிறது. அந்த வெளிப்பாடு தான் இன்று அந்த என் தாய் அல்லாத வேறொரு பெண் பால் கொடுத்ததின் காரணமாகத்தான் இன்று என் வாழ்க்கையிலே சருகுதல் ஏற்படுகிறது என்பதை என்னால் உணர முடிகிறது என்பதாக சொல்லி காட்டினார்கள் இமாம் ஜுவைனி ரஹ்மவுல்லா அவர்கள். அப்போ அந்த பால் குடிப்பாட்டுகின்ற காலத்திலே ஒரு தாய் என்ன செய்ய வேண்டும்? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அவர்களுடைய தாயாருடைய வரலாற்றை பார்க்கிறோம். ஷாஃபி இமாமிற்கு பால் கொடுக்கின்ற பொழுது ஒழு செய்துவிட்டு குரானை ஓதுவார்கள். குரான் முழுவதும் அவர்கள் ஒரு 30 நாளைக்கு ஒரு குரானை முடித்து விடுவார்கள். ஏனென்றால் அந்த காலகட்டம் என்பது குழந்தைக்கு நாம் ஈமானை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளியில் நாம் என்ன செய்கின்றோமோ அதுதான் அந்த குழந்தையிடத்திலே இறங்குகிறது என்பதை இமாம் ஷாஃபி ரஹ்மவுல்லா அவருடைய தாயார் அடிக்கடி தன்னுடைய சக பெண்மணிகளிடம் சொல்லி காட்டுவார்கள். 30 நாளைக்கு ஒரு குரான். அந்த அளவிற்கு அந்த இரண்டாவது காலகட்டத்தை மிக சரியான முறையில் ஒரு தாய் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினார்கள் என்றால் சிறந்த ஒரு முன்மாதிரி தாயாக இஸ்லாம் அவர்களை பாராட்டுகிறது. மூன்றாவதாக, ஒரு தாய் குழந்தை வளர்கின்ற பொழுது அவர்களுக்கு முன்னால் எவ்வித பாவங்களையும் செய்யக்கூடாது. தாயை விட தந்தையை விட தாய் தான் அதிகமாக குழந்தையுடன் பயணிக்கிறாள். தந்தை கூட வேலையின் காரணமாக வெளியே சென்று விட்டு இரவு நேரத்தில் தான் வருகிறார்கள். ஆனால் ஒரு தாய் அவ்வாறு அல்ல. எப்பொழுதும் பிள்ளை பார்ப்பது தாயின் முகத்தை தான், தாயுடைய செயலை தான். அப்போ அந்த தாய் என்ன செய்கின்றார்களோ அதுதான் அப்படியே குழந்தை இடத்தில் பிரதிபலிக்கும். ஒரு நாள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு ஆமீர் இப்னு ரபீஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டிலே இருக்கிறார்கள். சின்ன குழந்தை இந்த சஹாபி, விளையாடக்கூடிய வயது. அப்போ வீட்டில் இருக்கும் பொழுது அப்துல்லா இப்னு ஆமீர் அவருடைய அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தஆல் இன்னக்க லவ்லம் துஅதீஹி ஷைஅன் குதிபத அலைக்க கதிபத்தன், மகனே இங்கே வா, உனக்கு நான் ஒன்று வச்சுருக்கேன், நீ கிட்ட வந்தால் உனக்கு நான் தருவேன் என்பதாக அந்த பெண்மணி சொல்கிறார்கள், அந்த தாய் சொல்கிறார். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறுக்கிட்டு, உண்மையிலே நீங்கள் வைத்திருக்கிறீர்களா, அந்த குழந்தைக்கு கொடுப்பதற்கு ஏதேனும் உங்களிடத்தில் இருக்கிறதா என்பதாக கேட்கும் பொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ், என் கையிலே நான் பேரிச்சம்பழம் வைத்திருக்கிறேன், அதுதான் நான் கொடுக்க போகிறேன் என்பதாக அந்த பெண்மணி சொல்கிறாங்க. இப்போ நாயகம் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அம்மா அறிந்து கொள்ளுங்கள், இன்னக லவ்லம் துஅதீஹி ஷைஅன் குதிப அலைக கதிபத்தன், ஒருவேளை உன் குழந்தைக்கு நீ கொடுக்கிறேன் என்று சொல்லி எதுவும் கொடுக்காமல் விட்டுவிட்டால் நீ குழந்தை இடத்தில் பாவம் சொல்லிவிட்டாய் என்கின்ற ஒரு பாவச்சுமை உன்னுடைய பதிவேட்டில் எழுதப்படும் என்பதாக சொல்லி காட்டினார்கள். சிந்திக்க வேண்டும், குழந்தைதானே என்பதாக நாம் ஏமாற்றி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. குழந்தை இடத்திலே நாம் பொய் பேசுகின்ற பொழுது அது கூடும் என்பதாக அந்த குழந்தை எடுத்துக்கொள்ளும். அதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே தடுக்கின்றார்கள். ஒருபோதும் பொய் பேசக்கூடாது, குழந்தை இடத்தில் அறவே பேசக்கூடாது என்பது இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரிய வருகின்ற செய்தி. பாவங்கள் நாம் குழந்தைகளுக்கு முன்னால் செய்ய செய்ய அதன் மீது அவர்களுக்கு அசால்ட் வந்துவிடும். எனவே நாம் இந்த விஷயத்தில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இது தாய்மார்களுக்கு இஸ்லாம் சொல்கின்ற மூன்றாவது ஒரு உபதேசம். நான்காவது, இது மிகவும் முக்கியமான ஒரு செயல். நம்முடைய குழந்தை வாழ்விலே உயரத்திற்கு செல்வதும் அல்லது அடிமட்டத்திற்கு விழுந்து விடுவதும் ஒரு தாயின் துவாவில் தான் இருக்கிறது. ஒரு தாய் துவா செய்தால் எப்பேற்பட்ட குழந்தையும் தேற்றிவிடலாம். அதுவே ஒரு தாய் பத்துவா செய்துவிட்டால் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா சுலபமாக அவனை வீழ்த்தி விடுவான். இது வரலாற்றில் நிறைய தாய்மார்களின் சம்பவத்தில் நமக்கு தெரிய வருகின்ற ஒரு செய்தி. உலகத்திலே குரானிற்கு அடுத்து இமாமுகளுக்கு மத்தியில் முஸ்லிம்களிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கிதாப் என்றால் புகாரி கிதாபு தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகள், ஹதீஸுகள் என்று ஒட்டுமொத்த தொகுப்பும் அந்த புகாரியில் இருக்கிறது. அந்த புகாரி இமாம் பிறக்கின்ற பொழுது கண் பார்வை இல்லாதவர்களாக பிறக்கிறார்கள். கண் பார்வை இல்லாத அவர்களை நினைக்கும் பொழுதெல்லாம் தாய்க்கு ஒரே அழுகை. நம்முடைய மகனை பெரிய ஆளாக ஆக்க வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் பிறக்கும் பொழுதே கண் பார்வை இல்லாதவனாக பிறந்து விட்டானே என்பதாக அழுகிறார்கள், அழுது கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஒவ்வொரு தஹஜ்ஜத்துடைய நேரத்திலும் சதக்காக்கள் செய்யும் பொழுது எல்லா நிலைமையிலும் தன்னுடைய மகனின் கண் பார்வையை குறித்து ஒவ்வொரு தடவையும் அவர்கள் துவா செய்ய சொல்லியும் தாங்களும் துவா செய்தும் அழுது கொண்டே இருக்கிறார்கள்.
அப்படி ஒரு நாள் தஹஜ்ஜுடைய நேரத்திலே துவா செய்துவிட்டு உறங்குகிறார்கள். கனவிலே ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வந்து சொன்ன வார்த்தை இது, கத் ரத்தல்லாஹு அலா இப்னிக பஸரஹு லி கஸ்ரத்தி புகாயிக அவு கஸ்ரத்தி துஆயிக. அம்மா, நீங்கள் உங்கள் மகனுக்காக வேண்டி ரொம்ப நீண்ட நாட்களாக அழுகிறீங்க, ரொம்ப நீண்ட நேரமாக நீங்கள் துவா செய்கிறீங்க. அல்லாஹு தாலா என்னை அனுப்பி உங்களிடத்தில் சொல்ல சொன்னான், அல்லாஹு தாலா உங்களுடைய மகனின் கண்களுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறானாம், உங்கள் மகனின் பார்வையை அல்லாஹு தாலா கொடுக்கிறேன் என்பதாக வாக்குறுதி கொடுத்து விட்டான் என்பதாக சொல்கிறார்கள். காலை கண் விழிக்கின்ற பொழுது இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் கண் பார்வை உள்ளவர்களாக மாறிவிடுகிறார்கள். மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான சம்பவம் இது. ஒரு தாயின் அழுகையும் ஒரு தாயின் துவாவும் பிறவி குருடராக இருப்பவரை கூட மாற்றிவிடும் என்பதற்கு இந்த துவா, இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு சான்று. அதுவே மறுபக்கம் நாம் பேச்சளவில் விளையாட்டுக்காக கூட நம் குழந்தைகளை ஒருபோதும் சபித்து விடக்கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், ஒருபோதும் நீங்கள் உங்களின் மீதோ உங்கள் குழந்தையின் மீதோ அல்லது உங்களுடைய பொருட்களின் மீதோ சபித்து விடாதீர்கள். அல்லாஹ்விற்கு என்று ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்திலே நீங்கள் விளையாட்டாக செய்கின்ற துவாக்கள் கூட அங்கீகரித்து கொள்ளப்படும். எனவே வார்த்தைகளில் கவனம் தேவை, பத்துவாக்களை அதிகமாக செய்யாதீர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு சம்பவத்திலே நாம் சொன்னால் விளங்கிவிடும். இமாம் ஜபக்ஷரி ரஹ்மஹுல்லா அவர்கள் பிற்காலத்திலே ஒட்டகத்தில் போய்கொண்டிருக்கின்ற பொழுது ஒட்டகம் அவர்களை கீழே தள்ளிவிட்டு விட்டது. காலில் அடி, காலை எடுக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலை, காலம் எடுக்கப்பட்டு விட்டது. வருகிறவர்கள் எல்லாம் விசாரிக்க வந்தவர்கள் என்ன ஆச்சு என்பதாக கேட்கிறார்கள். ஒட்டகத்திலிருந்து கீழே விழுந்து விட்டேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல் சிறு வயதில் அவருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை விளக்குகிறார்கள். நான் என் தாயாரோடு வசித்து வந்திருந்தேன், தந்தை எனக்கு இல்லை. என் தாய் வீட்டில் இருக்கின்ற பொழுது வெளியில் ஒரு மரத்தில் ஏறி மரத்தில் உள்ள ஒரு குருவியின், ஒரு சிட்டுக்குருவியை பிடித்து விளையாட்டுக்காக வேண்டி அதனுடைய காலிலே கயிறை கட்டி இழுத்து கொண்டே சென்றேன். கொஞ்சம் வேகமாக நான் இழுத்த உடனே அந்த சிட்டுக்குருவியோட கால் என்பது உடைந்து விட்டது. அது கத்துகின்ற அந்த கத்தலில் என் தாய் வெளியே வந்து திடீரென்று ஒரு வார்த்தை விட்டு விட்டார்கள். என்ன அது? கத்தஅல்லாஹு ரிஜ்லக கமா கதஅத ரிஜ்லஹு. எப்படி அந்த சிட்டுக்குருவிய காலை நீ உடைச்சியோ அல்லாஹ் உன்னோட காலை உடைப்பானாக என்பதாக என் தாய் துவா செய்து விட்டார். அதன் வெளிப்பாடுதான் இன்று நான் அது யதார்த்தமாகவோ அல்லது அல்லாஹ்வுடைய நாட்டமோ ஒட்டகத்திலிருந்து விழுந்தவுடன் அடிபட்டிருக்கலாம், ஆனால் என் காலையே அது உடைத்து விட்டது, காலையை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. என் தாயின் துவா தான் அதற்கு காரணம் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் இமாம் ஜமக்ஷரி ரஹிமஹுல்லா. இமாம் இப்னு ஹல்கான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், இந்த சம்பவத்திலிருந்து ஒன்று புரிகிறது, ஒரு தாய் துவா செய்தால் தன் மகனுக்கு உடனே பலித்துவிடும், அது நல்ல துவாவோ அல்லது கெட்ட துவாவோ. இரண்டாவது, ஒருவேளை இமாமுடைய தாய் உயிரோடு இருந்திருந்தால் கண்டிப்பாக இதை விரும்பியிருக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் ஏதோ பேச்சு வழக்கிலே ஒரு விரக்தியில் சொல்லிவிட்டார்கள். மனமோந்து எந்த ஒரு தாயும் பிள்ளைக்கு சொல்வது கிடையாது. ஆனால் தாய் சொல்லிவிட்டாலே அல்லாஹு தாலாவிடத்தில் அது அங்கீகரித்துக் கொள்ளப்படும் என்பதற்கு இவருடைய வரலாறு மிகப்பெரிய சான்று என்பதாக சொல்லி காட்டுவார்கள் இமாம் இப்னு ஹல்கான் ரஹிமஹுல்லா தாலா அவர்கள். சிந்திக்க வேண்டும், நாம் பேசுகின்ற வார்த்தைகள் மிகவும் முக்கியம். அல்லாஹு தாலாவிடத்தில் ஒவ்வொன்றுக்கும் தாய் துவா செய்கின்ற பொழுது அதற்கு தனி ஒரு பார்வை இருக்கிறது என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம். இது நாலாவதாக இஸ்லாம் தாய்க்கு சொல்கின்ற ஒரு விஷயம், துவாவில் கவனம் தேவை என்பதாக. ஐந்தாவது மிகவும் முக்கியமானது, பிள்ளை வளர்ந்து விட்டான் அல்லது மகள் வளர்ந்து விட்டால் இபாதத்துடைய விஷயத்திலே ஆர்வம் ஊட்டுவது தாயின் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. ஒரு தாய் வீட்டில் தொழுகின்ற பொழுது பிள்ளை தொழுகுவாள், மகள் தொழுகுவாள். ஒரு தாய் வீட்டிலே கண்டிப்போடு இருக்கின்ற பொழுது மகன் பள்ளிவாசல் நோக்கி வருவான். அன்றைய காலங்களில் விளக்கு இருக்காது, தெருக்கள் எல்லாம் ஒரே காடாக இருக்கும். அந்த சமயத்திலும் கூட தாய்மார்கள் எல்லாம் பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு அழைத்து வந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு விட்டு தொழுகை முடிந்தவுடன் அவுராதுகள் எல்லாம் ஓதி முடித்தவுடன் பிள்ளை வெளியே வந்தவுடன் கைப்பிடித்து கூட்டிச் செல்வார்கள் அந்த காலத்தில் உள்ள தாய்கள். இன்று எல்லா விதமான வசதியும் இருக்கிறது. பள்ளிவாசலிலே ஃபேன் வசதி இருக்குது, பாய் விரிச்சிருக்கிறாங்க, எல்லா விதமான வசதி இருந்தும் பள்ளிவாசலுக்கு பிள்ளைகள் வருவதே கிடையாது. குறிப்பாக சொல்வதானால் தாயும் தந்தை இருவரும் தான் காரணம். அதிலும் குறிப்பாக தாய். தாய் இந்த விஷயத்தில் மனது வைத்தால் பிள்ளைகள் விஷயத்திலே அதுக்கு மாற்றம் ஏற்படும். ஒரு ஹதீஸிலே நமக்கு சொன்னால் புரிந்துவிடும். இன்னமல் அமால் பின் நியாத், இது நாயகம் சொன்ன வார்த்தை. செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டே அமைகின்றது. ஆனால் ஒரு பெற்றோர்கள் விஷயத்தில் மட்டும் பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்களோ அது அப்படியே பிள்ளைகள் விஷயத்தில் நடக்கும். இப்போ நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் நினைக்கணும், ஏன்னா நம்மளாம் வளர்ந்துட்டோம். ஆனால் பிள்ளைகள் வளரவில்லை. பிள்ளைகளுடைய வளர்ப்பு யாருடைய நியத்தில் இருக்கிறது? நான் என் பிள்ளையை சரியான முறையில் வளர்ப்பேன். எவ்வளவு உலக ஆதாயங்கள் வந்தாலும் உலக விஷயங்கள் வந்தாலும் என் மகனை நான் சரியான முறையில் பள்ளிவாசலுக்கு அனுப்புவேன், அல்லது எனது மகளை கட்டாயமாக வீட்டில் தொழுக சொல்லுவேன் என்பதாக ஒரு பெற்றோர்கள் நியத்து வைத்தால் அது சரியான முறையில் நடக்கும் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஒன்று சான்றாக இருக்கிறது. வரலாற்றில் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய தாயை பற்றி சொல்கிறார்கள். ஹஃபலத்னி உம்மி அல் குர்ஆன் வானா இப்னு ஆஷர சினீன். நான் 10 வயதாக இருக்கின்ற பொழுதே என்னுடைய தாயார் வீட்டிலேயே எனக்கு குர்ஆனை சொல்லிக் கொடுத்து முழுவதுமாக மனனம் செய்ய வைத்து விட்டார்கள். 10 வயதில் குர்ஆன் மனனம்.
இன்று வயது காலேஜ் வரைக்கும் போய்விட்டது, குரானை ஓத தெரியவில்லை. இங்கே இமாம் அவர்களுக்கு 10 வயதிலே குரானை மனனம் செய்து விட்டார்கள். நான் பகதாதில் இருக்கின்ற பொழுது கடுமையான குளிர் ஏற்படும். அந்த குளிரும் கூட என் தாய் எனக்கு முன்னால் எழுந்து சுடு தண்ணீர் வைத்து எனக்கு அந்த சுடு தண்ணீரிலே ஒழு செய்துவிட்டு புத்தாடையை அணிந்து அவர்களும் புர்காவை அணிந்து கொண்டு முகத்திரையை மூடிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு என் கையை பிடித்தவாறே வந்து விடுவார்கள். நான் தொழுது முடித்து துவாக்கள் எல்லாம் செய்துவிட்டு வெளியே வரும் வரைக்கும் அதே இருட்டிலே அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். இது எனக்கு நீண்ட நீண்ட நாட்களாக என்னுடைய தாயார் செய்து வந்தார்கள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா. மறுபக்கம் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அவருடைய தாயாருடைய வரலாற்றை பார்க்கிறோம். நான் 7 வயதாக இருக்கின்ற பொழுதே குரானை மனனம் செய்துவிட்டேன். 10 வயது எனக்கு வருகின்ற பொழுது முஅத்தா இப்னு மாலிக் என்று சொல்லப்படுகின்ற 2000 ஹதீஸுகளை கொண்ட கிதாபுகள், இந்த 2000 ஹதீஸையும் நான் 10 வயதிலே மனனம் செய்துவிட்டேன். இதற்கு முழு காரணம் என்னுடைய தாய் தான். நான் சிறுவயதாக இருக்கின்ற பொழுதே தந்தை இழந்து விட்டேன், நான் ஒரு அனாதை. ஆனால் என் தாய் அந்த விஷயத்திலே கவனம் எடுத்து எனக்கு இந்த உலகத்திலே மிகப்பெரிய சொத்தாக இருக்கின்ற குரானையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸையும் எனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டார்கள். அதன் பரக்கத்து தான் இன்று என்னை இவ்வளவு பெரிய கூட்டம் பின்பற்றுவதற்கான காரணம் என்பதாக சொல்வார்கள் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள். எனவே அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இங்கிருந்து நாம் கலந்து செல்கின்ற பொழுது 5 விஷயங்களை தாய்மார்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவதாக கர்ப்பத்திலிருந்து பிள்ளைக்கான கவனம் எடுக்க வேண்டும். இரண்டாவது, பால் குடிப்பாட்டுகின்ற பொழுது குரானை ஓத வேண்டும். மூன்றாவதாக, பிள்ளைகளுக்கு முன்னால் பொய்யோ அல்லது பிற கெட்ட அமல்களோ செய்யக்கூடாது. நான்காவதாக, தாயின் துவாவை ஹலாலான முறையில் பிள்ளையின் முன்னேற்றத்திற்கு உகந்ததாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக, ஒரு தாய் அமல் விஷயத்தில் முன்மாதிரியாக இருந்து பிள்ளைகளை தேற்ற வேண்டும் என்பதை இன்று நாம் புரிந்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.